ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தம்பியோட பர்த்டே அதுமா எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு மதியானம் சாப்பாடு கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால் பிரிஞ்சி ரைஸ், கேசரி, ஆனியன் மூணும் செஞ்சு கொடுக்கலான்னு பிளான் பண்ணி கொடுத்தோங்க. இது ரொம்ப நாளாக போன வருஷமே கொடுக்கலான்னு பிளான் பண்ணோம். அதனால் முடியல. இந்த வருஷம் தான் கடவுளோட கருணையால் சரி கொடுக்கலான்ட்டு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு 3 பேருக்கு கடையில் மட்டும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கடையில் ஏன் வாங்கி கொடுத்துட்டு அப்படின்ட்டு அப்புறம் வீட்டிலையே செய்யலான்ட்டு பிளான் பண்ணிட்டு தான் வீட்டில் செஞ்சோம். செஞ்சு 3 பேருக்கு கொடுக்குறதா இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டிலையே செஞ்சனால 10 பேருக்கு கொடுத்தோம். அது ரோட்டில் சும்மா படுத்திருப்பாங்க பார்த்திங்களா, சாப்பாடு முடியாமல் வயசானவங்க இது மாட்டம், அவங்களுக்கு கொடுக்கலான்னு பிளான் பண்ணோம். சரின்ட்டு அவங்களுக்கு தான் மதியானம் கொண்டுட்டு போயிட்டு கொடுத்தோம். ஆனால் 3 பேருக்கு கொடுக்கலான்ட்டு நினச்சோம். ஆனால் 10 பேருக்கு கொடுத்தோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாட்டம் பிறந்த நாளைக்கு சாப்பாடு கொடுத்துருக்கீங்க, என்னென்ன சாப்பாடு கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கொடுக்குறோங்கிறனால என்ன சாப்பாடு கொடுக்குறது என்னன்ட்டு அது ஒரு இது இல்லாமல் இருந்தது. சரி சாதம் மத்தியானமாக கொடுக்கலான்ட்டு தான் சாதம் இந்த மாட்டம் பிளான் பண்ணோம். நீங்கள் என்னென்ன சாப்பாடு இந்த மாட்டம் கொடுத்துருக்குறீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சாப்பாடெல்லாம் தனித்தனியாக கவரில் வச்சு கட்டிட்டு எல்லாத்துலேயும் பேக் பண்ணோம். பேக் பண்ணிவிட்டு வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கிட்டோம். வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு கேசரி, ஆனியனு, சாதம் எல்லாம் தனித்தனியாக வச்சு கட்டியாச்சு. கட்டி எல்லாத்துலேயும் கவர் பண்ணாங்க. கவர் பண்ணிட்டு தான் தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கிட்டு எல்லாத்துலேயும் தனித்தனியாக கவரில் போட்டு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் மிச்சம் கேசரி இருந்தது, அதையும் தனியாக போட்டு கவரில் போட்டு மீதி உள்ளதை கட்டினோம். சரி அதை எங்கேயாவது கோயில்கிட்ட போயிட்டு யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் தான் பைக் எடுத்துகிட்டு போனோங்க. போனால் வெயிலில் யாருமே காணோம். எல்லாம் போய் தேடி தேடி அலைஞ்சு அலைஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. வெயில் வேறு ஜாஸ்தியாக இருக்கனால அந்த ரோட்டு ஓரத்துலலாம் இருப்பாங்கன்னு அந்த மாட்டம் இருக்கிறவங்களுக்கு கொடுப்போம். ஏன்னா அவங்களால சாப்பாடு வாங்க முடியாது. அது மாட்டம் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டு அப்புறம் 2 பேர் இருந்தாங்க, படுத்திருந்தாங்க. அப்போ அவங்கள்ட்ட எழுப்பி சாப்பாடு கொடுத்தோம். வயசானவங்க இந்த மாட்டம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு அப்புறம் வாங்கிக்கிட்டாங்க சாப்பாடு கொடுக்கும்போது. அப்புறம் வயசானவங்க இந்த மாட்டம் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தோம். எல்லாமே ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலை, சும்மா ஒரு 2-3 வீடியோ மட்டும் எடுத்தேன். நான் எடுத்து போட்டேன். கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வயசானவங்க ஏன்னா அவங்கனாலலாம் போய் வாங்கி சாப்பிட முடியாது, சாப்பிட்டாங்களோ என்னமோ என்னன்னு தெரியாது. அதனால் சரி இந்த மாட்டம் இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் தான் எனக்கு கொஞ்சம் இது இருந்தது. கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் மீதி உள்ளது கேசரி அந்த கோயிலில் போயிட்டு அந்த வயசானவங்களாம் உட்காந்துருந்தாங்க, அவங்களுக்கு போயிட்டு கொடுத்தோம் கேசரியை. எல்லோரும் வாங்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த பிறந்த நாள் இந்த மாட்டம் கொடுத்தவங்களுக்கு. நீங்களும் முடிஞ்ச அளவு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாட்டம் சாப்பாடு ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாட்டம் சாப்பாடு கொடுக்க கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் சாப்பிட்டது, நமக்கும் கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும்.
ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.